வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் ஊற்றெடுக்கும் காதல் கவிதை இதோ உங்களுக்காக. கவிதை என் உயிர் மூச்சு நின்றுவிடும். கவிதை என் உயிர் மூச்சு நின்றுவிடும். நீ புன்னகை பூக்கும் போது வானம் கூட தன் நட்சத்திரங்களை தூக்கி வீசுகிறது. உன் மொழியின் மென்மை மனதின் சோர்வை கலைக்கும் காவியம் ஒரு புது பிறப்பின் ஓவியம். அழகு என்றால் நீ பௌர்ணமி என்று சொல்வதில்லை, உன் முகத்தின் ஒளியின் மூலமாய் அந்த பௌர்ணமி பிறக்கிறது. மலர்கள் பூக்கும் போதெல்லாம் உன் கண்களை பார்த்து மலர்கிறது. ஏனென்றால் அழகு உன் உருவம், அது பூமியின் பிம்பம். என் வாழ்வின் கடவுள் ஒரு வரம் தந்தார், அந்த வரம் நான் உன்னுக்குள் நீ என்னுக்குள் ஓர் உயிரின் பரிமாற்றம். நீ இருக்கிறாய் என்பதே என் மூச்சின் காரணம். நீ இல்லாத ஒரு கணம் கூட என் உயிர் மூச்சு நின்றுவிடும். என் உயிர் மூச்சு நின்றுவிடும். நீ புன்னகை பூக்கும் போது வானம் கூட தன் நட்சத்திரங்களை தூக்கி வீசுகிறது. உன் மொழியின் மௌனம், உன் மொழியின் மென்மை, மனதின் சோர்வை கலைக்கும் காவியம், அது ஒரு புது பிறப்பின் ஓவியம். அழகு என்றால் நீ பௌர்ணமி என்று சொல்வதில்லை, உன் முகத்தின் ஒளியின் மூலமாய் அந்த பௌர்ணமி பிறக்கிறது. மலர்கள் பூக்கும் போதெல்லாம் உன் கண்களை பார்த்து மலர்கிறது. ஏனென்றால் அழகு உன் உருவம், அது பூமியின் பிம்பம். என் வாழ்வில் கடவுள் ஒரு வரம் தந்தார், அந்த வரம் நான் உன்னுக்குள் நீ என்னுக்குள், இது ஒரு உயிரின் பரிமாற்றம். நீ இருக்கிறாய் என்பதே என் மூச்சின் காரணம். நீ இல்லாத ஒரு கணம் கூட என் உயிர் மூச்சு நின்றுவிடும். நீ இல்லாத ஒரு கணம் கூட என் உயிர் மூச்சு நின்றுவிடும். நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம், சந்திப்போம்.